கடந்த அக்டோபர் ஏழாம் தேதி அன்று இஸ்ரேல் மீது பாலஸ்தீனிய போராளிகள் நடத்திய தாக்குதலை அடுத்து வெடித்த இந்த போரில் கொல்லப்பட்ட பாலஸ்தீனியர்களின் எண்ணிக்கை தற்போது முப்பத்தி ஆறாயிரத்து எழுநூற்றி முப்பத்தி ஒன்றாக அதிகரித்துள்ளது என காசா சுகாதார அமைச்சு நேற்று வெளியிட்ட அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
இதில் பெரும்பாலானோர் பொதுமக்களாவர். குறிப்பாக கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் எழுபத்தேழு பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டு மேலும் இருநூற்று இருபத்தி ஒரு பேர் காயமடைந்திருப்பதாக அந்த அமைச்சின் அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த போரினால் இஸ்ரேல் மீதான ராஜதந்திர தனிமைப்படுத்தல்கள் அதிகரித்திருப்பதோடு அதற்கெதிராக சர்வதேச நீதிமன்றத்தில் போர்க்குற்றத்தில் ஈடுபட்டதாக வழக்கு விசாரணை இடம்பெற்று வருகிறது. பல ஐரோப்பிய நாடுகளும் பாலஸ்தீன நாடொன்றை அங்கீகரித்துள்ளன. இதில் பாலஸ்தீனத்தை அங்கீகரித்த ஸ்பெயின் சர்வதேச நீதிமன்றத்தில் தென்னாப்பிரிக்கா தொடுத்த காசாவில் பாலஸ்தீனியர்களுக்கு எதிரான இனப்படுகொலை வழக்கில் பங்குதாரராக இணைந்துள்ளது. இந்நிலையில் அமெரிக்க பாராளுமன்றத்தில் எதிர்வரும் ஜூலை மாதம் இருபத்தி நான்காம் தேதி உரையாற்றுவதற்கு விடுத்த அழைப்பை இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ஒப்புக்கொண்டுள்ளார். இஸ்ரேலிய சிறைகளில் உள்ள பாலஸ்தீனியர்களுக்கு பரிகாரமாக காசாவில் பிடித்து வைக்கப்பட்டிருக்கும் பணைய கைதிகளை விடுவிப்பது, காசாவுக்கான உதவிகள் செல்வது மற்றும் காசாவில் ஆறு வாரங்களுக்கு போர் நிறுத்தத்தை ஏற்படுத்தும் திட்டத்தை பைடன் ஒரு வாரத்திற்கு முன்னர் வெளியிட்டிருந்தார். இந்த திட்டத்திற்கு ஜி செவன் நாடுகள் மற்றும் அரபு நாடுகள் ஆதரவளித்தன. இதனை ஏற்கும்படி பைடன் பதினாறு உலக நாட்டு தலைவர்களும் ஹமாஸை வலியுறுத்தியிருந்தனர். காலதாமதத்திற்கு நேரமில்லை, உடனடியாக ஏற்கும்படி நாம் ஹமாஸுக்கு அழைப்பு விடுக்கின்றோம் என்று வெளியிட்ட கூட்டு அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டிருந்தது. இந்நிலையில் போர் நிறுத்தம் ஒன்றுக்கான எதிர்பார்ப்பை வெளியிடும் வகையில் ஹமாஸ் அமைப்பிடமிருந்து சாதகமான சமிஞ்சை கிடைத்ததாக எகிப்து உயர்மட்ட தரப்புகளை மேற்கோள் காட்டி அந்நாட்டின் கஹேரா செய்தி நிறுவனம் குறிப்பிட்டிருந்தது. எனினும் பெய்ரூட்டில் இருக்கும் ஹமாஸ் மூத்த அதிகாரி ஒருவரான ஒசாமா அம்தான் இந்த முன்மொழிவை வெறுமனே வார்த்தைகள் என்று குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்கர்கள் இதுவரையில் பைடன் தனது உரையில் கூறியதை உறுதிப்படுத்தும் ஆவணத்தை அல்லது எழுதப்பட்ட எதையும் முன்வைக்கவில்லை என்று அவர் ஏ எஃப் பி செய்தி நிறுவனத்திடம் தெரிவித்திருந்தார். போர் நிறுத்த திட்டம் தொடர்பில் ஹமாஸ் இன்னும் எந்த பதிலையும் அளிக்கவில்லை என்று கட்டார் வெளியுறவு அமைச்சு வியாழக்கிழமை குறிப்பிட்டிருந்தது. இதில் காசாவிலிருந்து இஸ்ரேலிய படை முழுமையாக வெளியேறி நிரந்தர போர் நிறுத்தம் ஒன்றை ஹமாஸ் கோரும் அதே நேரம் இஸ்ரேல் அதனை நிராகரித்து வருவதோடு போர் நிறுத்தம் ஒன்றை எட்டுவதில் பிரதான முட்டுக்கட்டையாக உள்ளது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திருங்கள்.